தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய உத்தரவுப்படி கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம் இன்றிலிருந்து முழுமையாக செயல்படுத்தப்படுகிறது அதனால் கோயம்பேட்டிலே இருந்து இயங்கி வந்த அரசு போக்குவரத்து கழகத்தின் பேருந்துகள் எண்பது சதவீத பேருந்துகள் கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்திலிருந்தும் இருபது சதவீத பேருந்துகள் மாதாவரம் பேருந்து நிலையத்திலிருந்தும் இயக்கப்படுகின்றன அந்த வகையில் இப்பொழுது மாதாவரத்திலிருந்து தென் மாவட்டங்களுக்கு செல்லக்கூடிய அந்த இருபது சதவீத பேருந்துகளை மாதாவரம் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் அன்புக்குரிய குடியண்ணன் மாதாவரம் சுதர்சனம் தலைமையில் துவக்கி வைக்கப்பட்டிருக்கிறது இந்த வடசென்னை பகுதியைச் சேர்ந்த மக்கள் தென்மாவட்டங்களுக்கு செல்வதற்கு சிரமப்படுகிறோம் என்கின்ற கருத்தை தொடர்ந்து எடுத்து வைத்து வந்த நிலையில் மாண்மிகு முதல்வர் அவர்கள் மாதாவரம் பேருந்து நிலையத்திலிருந்து இந்த பேருந்துகளை இயக்குவதற்கு உத்தரவிட்டிருக்கிறார்கள் அதேபோல இந்து சமய அறநிலையத்துறை மற்றும் சிஎம்டி அமைச்சர் அண்ணன் சேகர்பாபு அவர்களும் சிஎம்டி மூலமாக கட்டப்பட்டிருக்கின்ற இந்த மாதாவரம் பேருந்து நிலையம் பயன்பாட்டிற்கு வர வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தி வந்தார் அதேபோல தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் என்ற வகையில் நாங்கள் இங்கு ஆய்வுக்கு வரும்போதெல்லாம் அண்ணன் மாதவரம் சுதர்சனம் அவர்களும் அதை வலியுறுத்தி வந்தார்கள் அந்த அடிப்படையில் இன்றைக்கு இங்கிருந்து இந்த பேருந்துகள் கீழ்கண்ட வழித்தடங்களில் இயக்கப்படுகின்றன இங்கிருந்து திருச்சிக்கு பதினெட்டு நடைகளும் சேலத்திற்கு பதினேழு நடைகளும் விருதாசலம் ஆறு நடைகளும் கள்ளக்குறிச்சி பதினாறு நடைகளும் விழுப்புரம் பதினாறு நடைகளும் கும்பகோணம் பதினான்கு நடைகளும் சிதம்பரம் ஐந்து நடைகளும் நெய்வேலி பதினோரு நடைகளும் புதுச்சேரி வழியாக கடலூருக்கு ஐந்து நடைகளும் புதுச்சேரி வழியாக திண்டிவனத்திற்கு பத்து நடைகளும் திருவண்ணாமலை வழியாக திருவண்ணாமலை செஞ்சி வழியாக இருபத்தி ரெண்டு நடைகளும் போலூர் வந்தவாசிக்கு இருபது நடைகளும் என நூத்தி அறுபது நடைகள் இயக்கப்பட இருக்கின்றன ஏற்கனவே இங்கிருந்து திருப்பதிக்கு தொண்ணூறு நடைகள் இயக்கப்படுகிறது எனவே இந்த செயல்பாடு பேருந்துகள் செயல்பாட்டிற்கு வருகின்ற வேளையில் இந்த பகுதியை சேர்ந்த மக்கள் கிளாம்பாக்கத்திற்கு சென்று அங்கிருந்து பேருந்து மாற வேண்டும் என்ற சூழல் இல்லாமல் இங்கிருந்தே அவர்களுடைய செல்ல வேண்டிய ஊர்களுக்கு செல்வதற்கு வாய்ப்பாக அமையும் மிக குறிப்பாக திருவொற்றியூர் தொகுதி ராயபுரம் தொகுதி இந்த பகுதியைச் சேர்ந்தவர்கள் ஆர்கே நகர் பகுதியைச் சேர்ந்தவர்கள் தொடர்ந்து நீண்ட தூரம் பயணிக்க வேண்டும் என்ற ஒரு நிலை இருந்ததை மாற்றி இன்றைக்கு மாதாபுரம் பேருந்து நிலையத்திலிருந்து இந்த பேருந்துகள் அவருடைய பயனுக்கு வருகிறது இதனை மக்கள் சிறப்பான முறையிலே பயன்படுத்தி தங்கள் பயணத்தை மேற்கொள்வதற்கு நாங்கள் விரும்பி கேட்டுக் கொள்கிறோம்

கிளம்பாக்கத்திலிருந்து இப்போதைக்கு கோயம்பேட்டிற்கு ஐந்து நிமிடத்திற்கு ஒரு பேருந்தும் தாம்பரத்திற்கு இரண்டு நிமிடத்திற்கு ஒரு பேருந்தும் கிண்டிக்கு மூன்று நிமிடத்திற்கு ஒரு பேருந்துமாக இயக்கப்படுகிறது அதல்லாமல் திரு திருவான்மையூர் பகுதியிலிருந்து சோழிங்க நல்லூர் புதிதாக சிறுசேரி பகுதியிலிருந்தும் இயக்கப்படுகிறது அதேபோல் சென்னை மாநகரத்தின் பல்வேறு பகுதியிலிருந்து ஏற்கனவே கோயம்பேட்டுக்கு எப்படி இணைப்பு இருந்ததோ அதே போல கிளாம்பாக்கம் சென்று அவர்கள் பேருந்து பிடிப்பதற்கு எல்லா பகுதியிலிருந்தும் பேருந்துகள் இயக்கப்படுகிறது அதாவது ஏற்கனவே வந்து பாரிமுனையிலிருந்து கோயம்பேட்டிற்கு மாற்றுகின்ற பொழுது புதிதில் அந்த சிரமம் இருக்க அவர்கள் மக்களுக்கு புரிதல் வருகின்ற வரை அந்த சிரமம் இருந்தது அதேபோலதான் இப்பொழுது இந்த கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையமும் இந்த பேருந்து முனையத்தை திட்டமிட்டவர்கள் அதிமுக ஆட்சியில் அதிமுக ஆட்சியில் திட்டமிடப்பட்டது என்ற காரணத்தினால் நம்முடைய மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அந்த திட்டத்தை கைவிடவில்லை ஒரு புறநகர் பேருந்து நிலையம் அமைந்தால் சென்னை மாநகரத்திலே போக்குவரத்து நெரிசல் குறையும் என்கின்ற காரணத்தினால் அதில் செயல்படுத்தப்படாமல் இருந்த எழுபது சதவீத பணிகளை செயல்படுத்தி இன்றைக்கு முழு செயல்பாட்டிற்கு கொண்டு வந்திருக்கின்றார்கள் ஒரு விமான நிலையத்திற்கு இணையான தரத்திலே அந்த கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம் அமைந்திருக்கிறது ஏற்கனவே கோயம்பேட்டிற்கு தாம்பரம் போன்ற பகுதியில் இருக்கிறவர்கள் கோயம்பேட்டிற்கு வந்து பேருந்து பிடிக்க வேண்டிய சூழல் இருந்ததெல்லாம் இல்லாமல் அவர்களுக்கு கோயம்பேடு வந்தாலும் ஒரே தூரம் தான் கிளாம்பாக்கம் போனாலும் ஒரே தூரம் தான் அதே போல திருவான்மையூர் அடையாறு போன்ற பகுதியிலிருந்து இருக்கின்றவர்களுக்கு கோயம்பேடு வந்தாலும் ஒரே தூரம் தான் கிளாம்பாக்கம் போனாலும் ஒரே தூரம் தான் எனவே அந்த பகுதியை சேர்ந்தவர்கள் கிளாம்பாக்கம் போய் பேருந்து நிலையத்திற்கு செல்வது என்பது கோயம்பேட்டிற்கு வந்தது போலதான் இந்த பகுதியில் வடசென்னை பகுதியில் இருக்கிறவர்களுக்கு இப்பொழுது அந்த பிரச்சனை இழாமல் இருப்பதற்கு தான் மாதாவரம் பேருந்து இந்த பேருந்துகள் இயக்கப்படுகிறது எனவே சிரமம் இல்லாமல் அவர்கள் செல்வதற்கு தேவையான அத்தனை எடுக்கப்படும் கடந்த பொங்கலின் போது பயணித்த பயணிகளை விட இந்த ஆண்டு பொங்கலின் போது இரண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் பேர் கூடுதலாக பயணம் செய்தார்கள் அரசு பேருந்துகளில் காரணம் தேவையான அளவிற்கு பேருந்துகள் இயக்கப்படுகிறது புதிய பேருந்துகள் நடைமுறைக்கு வந்து கொண்டிருக்கிறது பேருந்துகளும் தேவையான நேரத்தில் இயக்கப்படுகிறது என்று மக்கள் உணர்ந்திருக்கின்ற காரணத்தினால் அரசு பேருந்தை பயன்படுத்துகிறார்கள் பயன்படுத்துகிறவர்களுடைய எண்ணிக்கை கூடியிருக்கிறது முன்பதிவு செய்தவர்கள் கடந்த ஆண்டு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் பேர் என்றால் இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி நாற்பது பேர் கூடுதலாக முன்பதிவு செய்து பயணம் செய்திருக்கிறார்கள் எனவே மக்களுடைய பயன்பாடு அரசு பேருந்தை பயன்படுத்துவது கூடியிருக்கிறது கூடும் ஆமா கோயம்பேட்டிலிருந்து இயக்கப்படும் ஏன்னா அவங்க திருவான்மையூர் போடும் கிளம்பாக்கம் போய் வந்தா ரொம்ப அவர்கள் வந்து கோயம்புத்திலிருந்து அந்த பேருந்துகள் இயக்கப்படும் இந்த வழித்தடங்களில் இயங்குகின்ற பேருந்துகளுடைய மக்களுடைய பயணம் அந்த செறிவு அடர்வு இதெல்லாம் கணக்கில் கொண்டு எதிர்காலத்தில் திட்டமிடப்படும் பெரிய பெரிய பேருந்து நிலையம் தேவையான வசதிகள் இருக்கிறது முழு பயன்பாட்டில் இல்லாமல் இருக்கிறது என்பதுதான் என்னுடைய வருத்தமாக இருந்தது இனி அது முழு பயன்பாட்டிற்கு வரும் தேவையான நடவடிக்கையிலும் எடுக்கப்படும் அடுத்தடுத்த கட்டத்தில் எது தேவையோ அதையெல்லாம் கருத்திலே கொண்டு நடவடிக்கை எடுக்கப்படும் கோயம்பேட்டில் வந்து வேலூர் ஆற்காடு அந்த பகுதி செல்கின்ற பேருந்துகள் பெங்களூர் செல்கின்ற பேருந்துகள் எல்லாம் அங்கிருந்து இயங்கும் ஆந்திரா செல்கின்ற இந்த பகுதியில் இருக்கின்ற பேருந்துகள் ஏற்கனவே மாதாவரத்திலிருந்து இயங்கப்பட்டிருக்கிறது கோயம்பேட்டில் இருந்து அரசு விரைவு போக்குவரத்து கழகம் ஏற்கனவே முழுமையாக பொங்கலின் போதே கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்திலிருந்து இயக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது அதல்லாமல் விழுப்புரம் கும்பகோணம் சேலம் மதுரை போன்ற போக்குவரத்து கழகங்களுடைய பேருந்துகள் இப்பொழுது கோயம்பேட்டில் நேற்று வரை இயங்கியது இன்றிலிருந்து கிளாம்பாக்கம் மற்றும் மாதாவரத்திலிருந்து இயக்கப்படுகிறது